வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
லட்சியத்தை வச்சு, தொழிலை வச்சு, உழைப்பை வச்சு மேலே வரணும், கொஞ்சம் புத்திசாலித்தனத்தையும் வச்சு மேலே வரணுன்றது தான் இந்த ஆங் இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் போது உங்களுடைய மனோநிலையாக உள்ளது மிதுன ராசி அன்பர்களே. இன்னும் சில பேருக்கு வண்டி வாகன விபத்துக்கள் ஏற்படக்கூடிய காலம் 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 எச்சரிக்கையாக இருங்க. ஆயுள் கண்டமான ஒரு காலம், பல நன்மைகள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் பொருளாதாரத்தில் ஒரு திடீர் யோகம் வந்து கை உங்களுக்கு கை கொடுக்கும். அந்த ஒரு கணம் என்ற சிட்டிகை போடுறதுக்குள்ளேயே சிட்டிகை போட ஆரம்பிக்கும் போது இருப்போமான்னு தெரியாது, முடியும் போது இருப்போமான்னு தெரியாது. மொத்தத்தில் தொழில் மாற்றத்துக்கான நேரம், உத்தியோக மாற்றத்துக்கான நேரம், வேலை வாய்ப்பு மாற்றத்துக்கான நேரம், நேரம், நேரம். அஷ்டம சனியில் என்ன ஒரு கொடூரத்தை சந்திச்சிங்களோ அதே கொடூரத்தை இப்போ சந்திக்கிறீங்க. இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் கெட்டதில் ஒரு நல்லது சாமி. இவ்வளோ நாளாக வந்து வரவு பத்தனா செலவு ஆமாம் நூறனா போயிட்டு இருந்தது. இப்போ ஓரளவுக்கு வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போயிட்டுருக்கக்கூடிய காலம்தான் எட்டு பத்து இருபத்தி நாலு முதல் நாலு ரெண்டு இருபத்தஞ்சி வரலும். அடுத்தது இருபத்தெட்டு ஜனவரி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்று மே இருபத்தஞ்சி வரலும் அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டம் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும்தான் வரும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருட, தமிழில் பகை கேடு வருட தமிழ் புத்தாண்டு மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு வருட காலத்திற்கு ஏற்படக்கூடிய முக்கிய நிகழ்வுகளான பதினான்கு வகையான நிகழ்வுகளை கூற உள்ளேன். காலம் பதினாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு ஐம்பத்தொம்போது பி எம் முதல் பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மூணு இருபது ஏ எம் வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன மிதுன ராசி அன்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் போது முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன். உங்கள் மனோநிலை எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். என்ன சொல்கிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல்லேருந்து இருபத்தி நாலு ஏப்ரல் வரலும் நீங்கள் சொன்ன மாதிரி மேரு ஏதோ கொஞ்சம் கஞ்சி குடிக்கிறதுக்கு அப்பப்போ பணம் வந்துட்டு இருந்தது. இப்போ எல்லாமே முடங்கி போய் நிற்குது சாமி. வரவுக்கு மீறி செலவு. அடுத்த ஒரு பத்து பதினஞ்சு மாதத்துக்கு கண்ணு கெட்ட தூரத்தில் எந்த நல்லதும் தெரியலையே, ஐயோ ஐயோகோ ஐயோகோ அப்படின்ற மாதிரி இருக்குது. லட்சியத்தை வச்சு, தொழிலை வச்சு, உழைப்பை வச்சு மேலே வரணும், கொஞ்சம் புத்திசாலித்தனத்தையும் வச்சு மேலே வரணுன்றது தான் இந்த ஆங் இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் போது உங்களுடைய மனோநிலையாக உள்ளது. மிதுன ராசி அன்பர்களே, எப்படியும் கையை ஊனி கரணம் போட்டு மேலே வரணும்னு நினைக்கிறீங்க, அதுவே நல்ல விஷயம் தானேங்க. அந்த நினைப்பே உங்களை வந்து வாழ வைக்கணும் இல்லையா? வாழ வைக்கும். ரைட், இப்போ வாங்க அடுத்தது பார்ப்போம். இப்போ ஆகாயத்தை சுற்றி காட்டுறவங்க பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் கடன்காரனுக்கும் உங்களுக்கும் சண்டை ஏற்படக்கூடிய காரணம். கடன்காரனுக்கும் உங்களுக்கும் சண்டை ஏற்படக்கூடிய காலகட்டம். பெருங்கொண்ட கடன் சிறுகொண்ட கடன் உங்களை போட்டு வாட்டும்.
அடுத்தபடியாக ஆழ் மனசில் சஞ்சலங்கள், இன்னும் சில பேருக்கு வண்டி வாகன விபத்துக்கள் ஏற்படக்கூடிய காலம் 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 எச்சரிக்கையாக இருங்க. ஆயுள் கண்டமான ஒரு காலம். அடுத்தது அங்கிருந்து வந்தால் முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொழில் ரீதியாக பல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக, வேலைவாய்ப்பு ரீதியாக பிள்ளைகள் வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புவதன் மூலமாக, குழந்தை பேற்று சில பேருக்கு கிடைப்பதன் மூலமாக, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கி மகிழ்வதன் மூலமாக, துணிமணிகள் அணிகலன்கள் வாங்கி மகிழ்வதன் மூலமாக பல நன்மைகள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் பொருளாதாரத்தில் ஒரு திடீர் யோகம் வந்து கை உங்களுக்கு கை கொடுக்கும். பிறகு பத்தொன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டத்தில் ஒரு அறுபதாயிரம் ரூபாய் பணத்தையாவது சேமிக்கிற அளவுக்காவது ஒரு ஒரு யோகம் வருது சாமி. அப்படி சும்மா சேமித்து ஒரு நாளாவது சேமித்து வைக்கிறீங்க வீட்டில் அறுபதாயிரத்து. ஆ ரொம்ப தரித்திர ஜாதகமாக இருந்தால் ஆறாயிரம், அதை விட தரித்திர ஜாதகம்னா அறுநூறு, அப்படி வருது போ. ஆக மொத்தத்தில் பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது ஒரு நல்ல பொற்காலமான காலம். எதில் பொற்காலம்? ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு சுகம் கொடுக்கறது, பாலுறவு சுகம் கொடுக்கறதுல பொற்காலம். பெண்ணா இருந்தாக்கா ஆணுக்கு பாலுறவு சுகம் கொடுக்கறதுல பொற்காலம். அப்படி சொல்லணும் ஜோசியம் சொன்னா சும்மாவா? ம் நீங்க நினைச்ச வலிப்புக்கெல்லாம் ஜோசியம் சொல்றதுக்கு ஆ அதையே தொழிலாக வச்சிருப்பான் சில ஆணும் பெண்ணும். ஆ பெண்களுக்கு சுகம் கொடுத்தே சம்பாதிக்கிறதுக்கு அவனுக்கெல்லாம் இந்த நேரத்தில் வந்து ஜாக்பாட்டுன்னு. ஆண்களாக இருந்தாக்கா இப்போ ஆண் ப்ராஸ்டியூட் கூட வந்துடுச்சாமே, ஆண் விபச்சாரம், ஜிகோலோ, பேரே சும்மா கிளிகிளிப்பாக இருக்குதுயா, ஜிகோலோ, ஜிகோலோ செக்ஸ். ஆண்களுக்கு ஜாக்பாட்டு. ஆமாம், பெண்ணாக இருந்தாலும் அதே தான். காதல் கை கூடணுமா கை கூடும், லிவிங் டுகெதர் ரைட்டு. இந்த நேரத்தில் காமத்தில் போய் எதிர்பாலினத்துக்கிட்ட முத்து எடுக்கலாம். நல்ல அன்பான அழகான மனைவி இருந்தால் முத்தெடுங்க, அதை விட்டுட்டு சும்மா பேசிக்கிட்டு இருக்காதீங்க. போங்க, வாழ்க்கையில் எல்லாம் நல்லதும் வரும் கெட்டதும் வரும், இதுவும் வரும். வரும்போது அனுபவிச்சிருங்க. மீண்டும் இது எப்போ வரும்னு யாருக்கும் தெரியாது. அந்த வரும்போது நாம் உயிரோடு இருப்போமான்னு நமக்கும் தெரியாது. ஏன்னா போயிட்டு இருக்கிற காலம் பார்த்தாக்கா இன்றைக்கி இருக்கிறோம் நாளைக்கு இல்லை, அந்த மாதிரி இருக்குது. ரைட், அதனால் வரும்போது அனுபவிச்சிடணும். அதுதான் ஜோதிஷம், அதுதான் ஞானிகள். அதனால தான் ஞானிகளுக்கு நாளை என்பதில்லை, இந்த இன்று கூட இல்லை, இந்த கணம் தான் முக்கியம். அடுத்த கணம் இருப்போமான்னு தெரியாது. உங்களை சுற்றியே அந்த மாதிரி பல சம்பவங்கள் நடக்குது. போன போன கணம் வரல நல்லா பேசிகிட்டு இருந்தாருங்க, இந்த கணம் திடீர்னு அப்படி மயங்கி விழுந்தார், இறந்துட்டாருங்க. அதுதான் வாழ்க்கை. அதுதான் ஞானம் வந்தாக்கா இந்த கணம் கூட வந்து நமக்கு நிச்சயம் இல்லை என்பது தான் ஞானம். அந்த ஒரு கணம் என்ற சிட்டிகை போடுறதுக்குள்ளேயே சிட்டிகை போட ஆரம்பிக்கும் போது இருப்போமான்னு தெரியாது, முடியும் போது இருப்போமான்னு தெரியாது.
அதான் ஹெராக்ளிட்டிஸ் சொன்னார், ஒரு நதியில் நீ இருமுறை கால் பதிக்க முடியாது. ஆனால் நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு நதியில் ஒரு முறையே கால் பதிக்க முடியாது. ஏன்னா மேலே நீங்கள் கால் வைக்கும்போது கீழே போகிற தண்ணி புதுசு, கீழே கால் வைக்கும்போது மேலே போகிற தண்ணி புதுசு. இப்போ அடுத்தது வாங்க.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
இந்த பத்தொன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் ஆண்களுக்கு பெண்களால் வந்து பொருளாதார உயர்வு, பெண்களுக்கு ஆண்களால் பொருளாதார உயர்வு ஏற்படும். தொழில் ரீதியான மாற்றங்கள் ஏற்படும். வேறு மாநிலங்கள், வேறு வந்து நாடுகளுக்கு கூட வந்து போய் உத்தியோகம் செய்யலாம் என்ற சிந்தனை ஏற்பட்டு அங்கு செல்வார்கள். மொத்தத்தில் தொழில் மாற்றத்துக்கான நேரம், உத்தியோக மாற்றத்துக்கான நேரம், வேலை வாய்ப்பு மாற்றத்துக்கான நேரம், நேரம், நேரம் இதுதான். சரியா? அடுத்தது இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் அஷ்டம சனியில் என்ன ஒரு கொடூரத்தை சந்திச்சிங்களோ அதே கொடூரத்தை இப்போ சந்திக்கிறீங்க. இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவ்வளோதான். கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் போட்டு லாக் பண்ணுதுடா. அசிங்கம், அவமானம், மானபங்கம், தற்கொலை முயற்சி, மலை உச்சியிலிருந்து இடர் விழுதல், பல துன்பங்களை அனுபவிக்கிறீங்க. எச்சரிக்கையாக இருங்க. ஒரு புடி பிடிக்காமல் விடாது உங்களை. ஆமாம், பெருங்கொண்ட கடன், அதனால் அசிங்கம், அவமானம். இன்னும் சில பேர் ஊரை விட்டு ஓடுறது ஏற்படும். அங்கிருந்து வந்தால் ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த காலகட்டம் இந்த காலகட்டம் தான் ஆமாம் தொழில் முடக்கமான காலகட்டம், வேலை வாய்ப்பு முடக்கமான காலகட்டம், உத்தியோகம் முடக்கமான காலகட்டம். அப்படியே உத்தியோகத்துக்கு போனாலும் வேலை ஆப்பிட்டாலும் கூலி ஆப்பிடவில்லை என்ற நிலை என்ற நிலை. பிறகு எட்டு பத்து இருபத்தி நாலு முதல் இருவ நாலு ரெண்டு இருபத்தி அஞ்சு, பிறகு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நான்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் இருக்குது. ம்
கெட்டதில் ஒரு நல்லது சாமி. இவ்வளோ நாளாக வந்து வரவு பத்தனா செலவு ஆமாம் நூறனா போயிட்டு இருந்தது. இப்போ ஓரளவுக்கு வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போயிட்டுருக்கக்கூடிய காலம்தான் எட்டு பத்து இருபத்தி நாலு முதல் நாலு ரெண்டு இருபத்தஞ்சி வரலும். இது வரலும் வேலை செஞ்சதுக்கான சம்பளம் ஒரே பேமெண்ட்டாக கொடுப்பாங்க. இந்தா போ, அக்கௌண்ட்டில் நாளைக்கு வந்து விழுந்துடும், ஆர்டிஜிஎஸ் பண்ணுறோம் போ அப்படின்னு வந்து விழுந்துடும். இவ்வளோ நாள் வந்து உங்களுக்கு வந்து உத்தியோகத்துலேயோ வேலை வாய்ப்புலையோ பாக்கி வச்ச முதலாளி இப்போ மொத்தமாக செட்டில் பண்ணுறாரு. நல்ல விஷயம் தானே சாமி, சந்தோஷமாக இருங்க. பிறகு இருபது பத்து இருபத்தி நாலு முதல் இருபத்தொன்று ஜனவரி இருபத்தி அஞ்சு வரலும் இந்த காலகட்டம் ஒரு சிக்கலான காலகட்டம். வலது கண்ணில் அடிபடுறதுக்கு, முகத்தில் அடிபடுறதுக்கு, இரத்த காயங்கள் ஏற்படுறதுக்கு அதிகாரமான காலகட்டம் தான் இருபது பத்து இருபத்தி நாலு முதல் இருபத்தொன்று ஜனவரி இருபத்தஞ்சி. மிகுந்த விழிப்புணர்வு தேவை, தேவை, தேவை. அடுத்தது இருபத்தெட்டு ஜனவரி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்று மே இருபத்தஞ்சு வரலும் அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டம் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும்தான் வரும். இதில் நீங்கள் தொழிலில் ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படுத்துவீங்க, உத்தியோகத்தில் ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படுத்துவீங்க, வேலை வாய்ப்பு பழைய வேலையை விட்டுட்டு புது வேலைக்கு போய் சேருவீங்க. சில பேர் வெளிநாடு வேலைக்கு போவாங்க, வெளி மாநில வேலைக்கு போவாங்க, டிரான்ஸ்ஃபர் நினைச்ச இடத்துல கிடைக்கும். பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் லோன் போட்டு ஃபாரின் அனுப்புறதுக்கான அதிகாரம் உண்டு. இப்படி பலவிதமான நன்மைகள் நடக்குது சாமி. அற்புதம். ஆமாம், பொருளாதார உயர்வு வருதுங்க, உத்தியோக ப்ரமோஷன் வருதுங்க, வேலை வாய்ப்பில் ப்ரமோஷன் வருதுங்க. ஆ நீண்ட நாட்களாக எக்ஸாம் எழுதி காத்துக்கிட்டு இருந்த குரூப் ஒன் குரூப் டூக்கு போய் இப்போ உட்காரு கலெக்டரான்றான். போ, ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் நடக்குது. ரைட், அங்கிருந்து வாங்க சாமி. ஏழு டிசம்பர் இருபத்தி நாலு முதல் பதினாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி காலகட்டம்? சிக்கலோ சிக்கல், பொங்கலோ பொங்கல் மாதிரி சாமி இது. சிக்கலோ சிக்கல். குடும்பத்தில் கடன் சுமை அதிகமாகுது, அதை சமாளிக்கிற அளவுக்கு பொருளாதாரம் ஏதோ ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இருக்கு. கடங்கார நெருக்கிறான், வர்ற வருமானம் பூரா அதிர்ஷ்ட தொகையெல்லாம் கடனுக்கும் வட்டிக்குமே போயிட்டுருக்கு. நோய்க்கு, டாக்டருக்கு, வக்கீல் ஃபீஸுக்கு அப்படின்னு ஒரு வேதனை வேதனை வேதனை. பிறகு இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா ஆழ் மனசில் இருந்த பாரத்தை இறக்கி வச்சா மாதிரி ஒரு சந்தோஷம். பிறகு இந்த தமிழ் புத்தாண்டு நிறைவடையும் தேதியான பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மூணு இருபது அதிகாலை ஏஎம் அந்த பீரியடுக்கு உங்கள் மனசு எப்படி இருக்குது? கொஞ்சம் சுகமாகவும் கொஞ்சம் சுகமின்மையாகவும் ஒரு டைலமாவால் இருக்குது. ஏதோ ஒரு சந்தேகம் மனசுக்குள்ள நெஞ்ச சுத்தின பாம்பு மாதிரி இருக்குது. அப்படி தான் நிறைவடையுது. எப்படி ஆகாயத்தை சுற்றி காட்டணும் பார்த்தீங்களா, பதினாலு பதினஞ்சு நிலையில். இப்படி இந்த குரோதி வருடை என்கின்ற தமிழ் பொருளான பகைகேடு வருடத்துக்கு மிதுனராசி என்பவர்களுக்கு நான் இதுவரையில் பதினைந்து நிலைகளில் தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக பலன் கூறினேன். இதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிற மிதுனராசி என்பவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களுக்கும் அதை வந்து ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேர்ந்து அது உங்களை தக்க நேரத்தில் காப்பாற்றும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehru dot org.